அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு உயிர் எழுத்து. கதையாசிரியர் பி. ஜெகநாதன். கதைப்பதிவு டிசம்பர் 24, 2017. வாழ்க்கையில் நாம் தோல்வியை நினைத்து மனம் தளராமல் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். நாம் நினைத்தது நடக்கவில்லை என்று மனம் தளராமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும், அது நடப்பதற்கு நாம் என்னெல்லாம் முயற்சி செய்ய வேண்டும் என்று எண்ணம் வேண்டும். அதற்காக தன் உயிரை மாய்த்துக் கொள்வது அது சரியாகாது. குறிப்பாக பெண்கள் எந்த ஒரு நிலையிலும் மன தைரியத்தோடு வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும். தாம் நினைத்தது கிடைக்கவில்லை என்றால் தற்கொலைதான் ஒரே முடிவு என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு தற்கொலை மேற்கொண்டால் இழப்பு நமக்கும் நம் பெற்றோருக்கும் மட்டும்தான். நமது தற்கொலையால் எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போவதில்லை. மாற்றத்தை நம்மளே தான் உருவாக்க வேண்டும். மாற்றம் எப்பொழுதும் மாறாதது. மாற்றத்தை உருவாக்க நாம் தான் முயற்சி செய்ய வேண்டும். பி. ஜெகநாதன் எழுதிய உயிரெழுத்து என்ற சிறுகதையும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியாகத்தான் தெரிகின்றது. ஆம், இது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி. எதற்காகவும் தைரியமாகவும் யாருக்காகவும் பயப்படாமல் நாம் துணிந்து வாழ வேண்டும். நம் இறப்பு ஒன்றுதான் அதற்கான வழி என்பதை மாற்றி நாம் நியாயத்திற்காக போராட வேண்டும். இன்றைய சிறுகதையும் இதே மாதிரிதான். அவள் இறந்ததற்கான காரணத்தை கண்டுபிடித்தார்களா இல்லையா என்பதை இன்றைய சிறுகதையில் சென்று பார்க்கலாம். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். குடிசை வீட்டு பெண் ஆனாலும் ராணியாக தன்னை பாவித்துக் கொண்டாள் வினோதினி. அப்பா ரத்தினம் குப்பை அள்ளும் தொழிலாளி. அம்மா மிஸ்திரி வேலைக்கு செல்வாள். செய்யும் தொழிலே தெய்வம் என்பதை உண்மையாகவே இருவர்கள் தங்கள் வேலையில் நேர்மையாக இருந்தார்கள். இவர்களுக்கு வினோதினி என்ற மகள் எதிலும் விசித்திரமாகவே செய்வாள். அப்பாவின் சொல் பேச்சு கேட்கும் செல்லக்குட்டி, அடம் பிடிக்கும் குணத்தில் அம்மா செல்லம் என்று ஆசையோடு மகிழ்ச்சியோடு குடும்ப வாழ்க்கையை நகர்த்தினார்கள். வினோதினிக்கு 5 வயதானதும் அரசு பள்ளியில் 1ஆம் வகுப்பில் சேர்த்து விட்டார்கள் ரத்தினம். வினோதினிக்கு படிப்பு என்றால் ரொம்ப பிடித்த விஷயம். அவளிடம் விளையாட்டுப் பொருட்களாக ஸ்லேட்டு, சாக்பீஸ் பொம்மைகளுடன் இருக்கும் புத்தகமே அதிகமாக இருந்தது. வினோதினியின் அம்மா ரத்தினத்திற்கும் தனது மகளை அதிகம் படிக்க வைக்க வேண்டும், ஒரு அரசு பதவியில் அமர வேண்டும் என்பதே ஆசை. ரத்தினம் தினமும் காலையில் வீதிகளில் இருக்கும் குப்பைகளை அள்ளும்போது கிடைக்கும் பொருட்கள், நோட்டு புத்தகம் ரத்தினத்தின் குடிசையின் அலமாரியை அலங்கரித்தது. மனைவி மஞ்சுளா மிஸ்திரி வேலைக்கு போய் களைப்பாக வருவாள். அவளுக்கு சாப்பாடு தயார் செய்து விடுவான் ரத்தினம். தினமும் குப்பை அள்ளும் போது ரத்தினத்திற்கு உயிர் போகிற மனவலி இருக்கும். குப்பைகளில் வெறும் பேப்பர் மட்டும் இருந்தால் பரவாயில்லை, அதனுடன் அழுகி கிடக்கும் பழங்களின் நாற்றம், அதனினும் ஒருபடி மேல மனிதர்களின் மலம், பெண்கள் பயன்படுத்தும் நாப்கின்கள் என்று எல்லாமே சேர்த்து ரோட்டில் கைகளால் அள்ளுவது என்பது எவ்வளவு பெரிய கொடுமை. இப்படிப்பட்ட குப்பைகளை அள்ளிவிட்டு வீட்டிற்கு சென்று சாப்பிடவும் தோன்றாது. அதனால் குவார்ட்டர் வாங்கி குடித்த பின் சாப்பாட்டை உண்பான். மஞ்சுளாவும் காலை வேலைக்கு சென்றால் செங்கல் சிமெண்ட் கலவைகளை எடுத்து கொடுத்து மாலையில்தான் அவளின் வேலை முடியும். இருவரின் மன கஷ்டத்துக்கும் மருந்து வினோதினியின் சிரிப்பு. அம்மா அப்பா என்று கூப்பிடும் வார்த்தைகளும் அவர்களின் உடல் வலி எல்லாமே பறந்து போகும்.
வினோதினி நன்றாகவே படித்தாள். அம்மா அப்பாவின் கஷ்டங்களை புரிந்து கொண்டு எதன் மீதும் ஆசை வைக்காமல் குப்பையில் கிடைக்கும் பொருட்களை வைத்தே அவளது விளையாட்டு பருவத்தையும் முடித்து பள்ளி பருவத்தையும் தாண்டும் அளவிற்கு வளர்ச்சி அடைந்து விட்டாள். பள்ளி படிப்புகளிலும் கல்லூரி படிப்புகளிலும் தேர்ச்சி பெற்று ரத்தினத்தை மெய்சிலிக்க வைத்தாள் வினோதினி. பின் அரசு தேர்வுகளை எழுதினாள். அதிலும் வெற்றி பெற்றாள். ஆனால் பதவி கிடைக்கின்ற நேரத்தில் வினோதினி தற்கொலை செய்து கொள்கிறாள். ரத்தினத்திற்கும் மஞ்சுளாவிற்கும் வினோதினி ஏன் தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு என்ன பிரச்சனை, என்ன காரணம் என்று தெரியாமல் புலம்பினார்கள். வினோதினியின் தற்கொலை பற்றி காவல் நிலையத்தில் தகவல் அறிந்து தற்கொலைக்கான காரணத்தை கண்டுபிடித்தார்கள். அந்த காரணங்கள் முதலில் வினோதினிக்கு காதல் தோல்வி என்றும், அதன் பின் அம்மா அப்பா ஆசைப்பட்ட அரசு வேலை எங்கே நமக்கு கிடைக்காமல் போகுமோ என்ற பயத்திலேயே வினோதினி தற்கொலை செய்து கொண்டாள் என்று விசாரணை முடித்து வைத்தது காவல்துறை. நீதிமன்றத்தில் வேறும் வாய்வழி வார்த்தைகளை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. 2 ஆண்டுகள் கழித்து காவல்துறை சொல்லிய வார்த்தைகள் தீர்ப்பாக நீதிபதி வாசித்து விட்டார். வினோதினியின் அப்பா ரத்தினம், அம்மா மஞ்சுளா மனமுடைந்து போனார்கள். வினோதினியின் இறப்பு சகத்தோழி அனிதாவை வாட்டியது. ஒரு நாள் அனிதா வினோதினியின் வீட்டிற்கு சென்று ரத்தினத்தையும் மஞ்சுளாவையும் பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொன்னாள். அப்போது மஞ்சுளா அழுது கொண்டே, வினோதினியை நாங்களே சாகடிச்சிட்டோமா என்று கதறி அழுதாள். அவர்கள் சொல்லி அழுவதில் அனிதாவிற்கு சரியாக புரியவில்லை. சரி, அமைதியாக இருங்க அம்மா, இனி நான் உங்களை பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னாள். அதற்கு மஞ்சுளா, இல்லை வேண்டாம், நாங்கள் உன்னை சாகடிச்சிடுவோம், நீ இங்கே வராதே என்றாள். அனிதாவிற்கு எதுவும் புரியாமல் திகைத்து போய் நின்றாள். ரத்தினம் சொன்னார், நேர்மை செத்து போச்சுமா. வினோதினி எழுதிய கடிதம் ஒன்றை எடுத்தார்கள். அதில் என் மகள் என்ன எழுதியுள்ளாள் என்று கூட தெரியவில்லை அம்மா. அந்த கடிதத்தை நீதிமன்றத்திலும் தரவில்லை. எங்களையும் இதை பற்றி வெளியே சொல்லக்கூடாது என்று மிரட்டினார்கள். அதன் பின் எங்கள் இருவரிடமும் வெத்து பேப்பரில் கை நாட்டு வைக்க சொல்லி எடுத்து போட்டாங்க. எங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. வினோதினி செத்து இன்னைக்கோட 2 வருஷம் 4 மாதங்கள் ஓடி போய்விட்டது. என் மகள் ஏன் இறந்தாள் என்பது மட்டும் மர்மமாகவே உள்ளது என்று சொல்லி அழுதாள் ரத்தினம். அனிதா இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு மீண்டும் காவல் நிலையத்தை அணுகிறாள். ஆனால் அங்கே சரியான பதில் கிடைக்கவில்லை. அனிதா மீண்டும் சென்று வினோதினியின் வீட்டிற்கு போனாள். மஞ்சுளா வினோதினியின் புகைப்படத்திற்கு மாலை போட்டுக் கொண்டிருந்தாள். அனிதா மஞ்சுளாவிடம், வினோதினி எழுதிய கடிதத்தை யார் எடுத்தது என்று. அதற்கு மஞ்சுளா, நான் தான் அம்மா அந்த கடிதத்தை எடுத்து கொடுத்தேன் என்றாள். அதற்கு அனிதா, அந்த கடிதம் எங்கே இருந்து எடுத்தீங்கம்மா என்று கேட்டாள். மஞ்சுளா சற்று யோசித்துவிட்டு ஒரு நோட்டை கொண்டு வந்து கொடுத்து, இதன் மேல் தான் எழுதி வைத்திருந்தா அம்மா. அனிதா அந்த நோட்டை வாங்கி தனது கையில் வைத்துக் கொண்டாள். அந்த நோட்டை திறந்து கொஞ்ச பக்கங்களை புரட்டி பார்த்தால் எதுவும் இல்லை என்று நோட்டை மடக்கில் அப்போது நோட்டில் ஒரு கார்பன் பேப்பர் இருந்ததை பார்த்தாள் அனிதா. என்னது கார்பன் பேப்பர் என்று அந்த பக்கத்தை எடுத்து பார்த்தாள். வினோதினி எழுதிய வார்த்தைகள் அந்த கார்பன் நகலெடுத்து வைத்துள்ளது. அந்த நோட்டில் வினோதினி அவசரமாக எடுத்து எழுதும்போது அதிலிருந்த கார்பன் பேப்பரை கவனிக்கவில்லை. அவள் அப்போது கவனிக்காமல் எழுதியது இன்று தக்க சான்றாக அனிதாவிற்கு கிடைத்து விட்டது.
கார்பன் நகல் எடுத்த வார்த்தைகளை அனிதா படித்தாள். அப்பா அம்மாவிற்கு நன்றி. நான் அரசு பதவிற்கு சமர்ப்பிக்கப்பட்ட என் கல்லூரி சான்றிதழ்களில் ஒன்று போலியாக உள்ளது. நான் அந்த சான்றிதழ்களை காண்பிக்க சொல்லி கேட்டதற்கு உன் மீது ஒழுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இனி நான் எந்த அரசு தேர்விலும் எழுத முடியாது என்றார்கள். அத்துடன் இல்லாமல் எனக்கு அந்த பதவி கிடைக்க வேண்டும் என்றால் பணத்தை கட்ட சொன்னார்கள். என்னால் பணம் கட்ட முடியாது. என் சான்றிதழ்கள் எல்லாமே நிஜமானது என்று சொன்னேன். அப்போது அங்கிருந்த அதிகாரி சொன்னார், உன் வேலை இவர்களுக்கு விட்டுக் கொடு. உனக்கு தனியார் கம்பெனியில் வேலை வாங்கி தந்து விடுவார். உன் திருமணத்திற்கான எல்லா செலவுகளையும் இவரே பார்த்து கொள்வார் என்று ஒரு பணக்காரனை காண்பித்தார்கள். அதற்கு பிறகுதான் எனக்கு உண்மை தெரிந்தது. எல்லாமே பணத்திற்காக என் எதிர்காலத்தை அழித்து விட்டார்கள் அம்மா. உங்கள் ஆசையை நிறைவேற்ற முடியாத நிலையில் நான் இருக்கின்றேன். இதன் வலிகளை என்னால் தாங்க முடியவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள் என்று எழுதியிருந்தது. இதை படித்த கைகளோடு வக்கீலை பார்த்து இந்த தகவல்களை சொன்னாள் அனிதா. ஆனால் வக்கீல் வினோதினின் தீர்ப்பே வந்துவிட்டது. இனி எதுவும் செய்ய முடியாது. அது மட்டுமில்லாமல் வினோதினின் பெற்றோர்களும் மீண்டும் நாங்கள் கேஸ் தர மாட்டோம் எழுதி கொடுத்துட்டாங்க. வினோதினியின் கேஸு அவ்வளவுதான் என்றார். இந்த கேஸுக்கு எப்படி உயிர் கொடுப்பது என்று யோசிக்கும் போதுதான் அனிதாவிற்கு ஒரு யோசனை வந்தது. வினோதினியின் தற்கொலை பற்றி சிறுகதையாக எழுதி அதை எல்லோரிடம் படிக்க செய்தாள். ஆனால் எந்த பயனும் இல்லை. அந்த சிறுகதை எழுதி சரியாக 2 ஆண்டுகள் சென்ற பின் ஒரு பொது நலன் வழக்கு போடுகிறார் ஒரு வக்கீல். அவர்தான் வினோதினி இறப்பின் போது சட்டம் படித்துக் கொண்டிருந்தவர். அவனது 4 ஆண்டுகள் சட்ட படிப்பை முடித்த கையோடு வினோதியின் தற்கொலை கேஸை தனது கையால் எடுத்தான். அனிதாவின் சிறுகதை ஒரு பெரும் சான்றாகவே மாறியதை உணர்ந்தாள் அனிதா. அன்று ரத்தினம் மஞ்சுளா தனது மகளின் இறப்புக்கான காரணத்தை வாய் வழியாக சொல்லிய வார்த்தைகள் எல்லாவற்றிற்கும் உயிர் கொடுத்தாள் உயிர் தோழி. நமது வாய்மொழி சொற்களுக்கு எப்பொழுதும் உயிர் இல்லை. ஆனால் நமது தமிழ் மொழியின் உயிர் எழுத்துகளுக்கு உயிர் உண்டு. இன்றைய சிறுகதையில் கோழையாக இறந்து போன வினோதினை நினைத்து மிகவும் கோபம் வருகிறது. எதற்காக தன் உயிரை மாய்த்தாள்? இந்த வாழ்க்கை இல்லை என்றால் இன்னொரு வாழ்க்கை. அதை அறியாமல் தன் உயிரை மாய்த்து தன் பெற்றோர்களை அனாதையாக்கிவிட்டாள். நாம் செய்யாத தவறுக்காக நாம் எப்பொழுதும் தண்டனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தண்டனையை எதிர்த்து நாம் போரிட வேண்டும். போராட்டமே ஒரு வெற்றியை கொடுக்கும். இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.